இங்க ஒரு பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் அவனோட கடைக்கு பஞ்சு மிட்டாய் சாப்பிட வந்த ஒரு பொண்ணோட போனை பஞ்சு மிட்டாயில வச்சு ஆட்டையை போட பாக்குறான். அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் அந்த போன் இருந்த பஞ்சு மிட்டாயை அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்து அங்க இருந்து எடுத்துட்டு போக சொல்றான். அப்ப அந்த பஞ்சு மிட்டாய் கடையில இருந்த பொண்ணு அந்த பஞ்சு மிட்டாய் என்னோடதுன்னு சொல்றான். அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரனோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு கிட்ட நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவங்க கிட்ட இந்த பஞ்சு மிட்டாய் நான் என்னோட பொண்ணுக்காக வாங்கினது, நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தோம்னு சொல்றா. அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் உடனே நான் உங்களுக்கு வேணா இன்னொன்னு பண்ணி தரேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவங்க கிட்ட அதெல்லாம் முடியாது, எனக்கு ரொம்ப நேரமாச்சு, எனக்கு இந்த பஞ்சு மிட்டாய் தான் வேணும்னு சண்டை போடுறா. அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரனோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு கிட்ட இந்த பஞ்சு மிட்டாய் என்னோடதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட சண்டை போடுறான். அந்த பொண்ணு விடாம அந்த பஞ்சு மிட்டாயை பிடிச்சி இழுக்கிறா. அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரனோட ஃப்ரெண்ட் அங்க பாரு யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு அந்த பஞ்சு மிட்டாயை தூக்கி கீழே போட்டுறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ஏன் இப்படி பஞ்சு மிட்டாய் கீழே போட்டேன்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட தெரியாம கை தவறி கீழே விழுந்துருச்சுன்னு சொல்றான். அப்ப அந்த வழியா குப்பையை கிளீன் பண்ற ஒருத்தர் வராரு. அவர் கீழே பஞ்சு மிட்டாய் இருக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்து அவரோட குப்பை வண்டியில போட்டுட்டு அங்கிருந்து போறாரு. அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்கு வந்த பொண்ணு அவளோட பஞ்சு மிட்டாயை கீழே தள்ளி விட்டவனை பார்த்து நீ தான் எனக்கு இன்னொரு புது பஞ்சு மிட்டாய் வாங்கி தரணும்னு சொல்றா. அவனும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போயிடுறான். அந்த பொண்ணு அவன் அங்கிருந்து நகர்ந்து போறதை பார்த்துட்டு அப்ப யார் பஞ்சு மிட்டாய் காசு தருவாங்கன்னு கேக்குறா. அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் உடனே இந்த பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு ஃப்ரீ தான்னு சொல்றான். அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சு மிட்டாயை வாங்குறதுக்கு நிக்கிறா. இந்த பக்கம் அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரனோட ஃப்ரெண்டு அந்த போன் அந்த பஞ்சு மிட்டாய் எடுத்துட்டு போனா குப்பை வண்டிக்காரர் பின்னாடியே போறான். அவன் அந்த குப்பையை கிளீன் பண்றவர்கிட்ட போய் என்னோட பஞ்சு மிட்டாய் எங்கன்னு கேக்குறான். அவர் எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. இவன் விடாம நச்சரிச்சு கேட்டுட்டே இருக்கவும் அந்த குப்பையை கிளீன் பண்றவர் எனக்கு தெரியாதுன்னு கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அந்த போனை திருட பார்த்தவன் அவர் அங்கிருந்து போனதும் அங்க இருக்க குப்பையெல்லாம் கிளறி அந்த போனை தேடுறான். ஆனா அவனுக்கு அந்த போன் கிடைக்கவே இல்ல. கரெக்டா அந்த டைம் அந்த குப்பையை கிளீன் பண்றவர் திரும்பவும் வராரு. அவர் குப்பையெல்லாம் கீழே செதறி இருக்கிறத பார்த்துட்டு அவன் மேல கோவப்படுறாரு. இங்க பாரு என்ன பண்ணி வச்சிருக்க, நான் இப்பதான் கிளீன் பண்ணிட்டு போனா மறுபடியும் இப்படி குப்பை போட்டு வச்சிருக்கேன்னு அவனை புடிச்சு திட்டுறாரு. அது மட்டும் இல்ல அவனை அடிக்கவும் போறாரு. அந்த போனை திருட பார்த்தவன் உடனே வாய்ஸ் மூலியமா அவனோட போனை ஆக்சஸ் பண்ணி அவனுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு பிளே பண்ண சொல்றான். அந்த போன்ல இருந்து பாட்டு பிளே ஆக ஆரம்பிச்சிருது. அந்த கிளீன் பண்றவர் போன்ல பாட்டு ஓடுற சவுண்டை கேட்டு கரெக்டா அந்த போன் இருக்கிற கவர் எடுக்கிறாரு. அந்த போன் திருடினவனும் இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து அந்த கவரை புடிங்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறான். போன் திருட பார்த்தவன் அந்த கவர்ல இருந்த குப்பையெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு அந்த போன் இருக்க பஞ்சு மிட்டாய் எடுத்துறான். அவன் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறான். அவன் அந்த பஞ்சு மிட்டாயில இருந்து அந்த போன் எடுத்து நல்லா தொடச்சு கையில வச்சிட்டு இருக்கான். அப்போ அந்த போனோட ஓனர் அங்க போலீஸ கூப்பிட்டுட்டு வரா. இவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குப்பையில இருந்த ஒரு ஷூ எடுத்து கிழிச்சு அந்த ஷூக்கு நடுவுல அந்த போனை வச்சிடறான். அந்த போனோட ஓனர் போலீஸ் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் என்னோட போனை திருடினாங்கன்னு சொல்றா. போலீஸ் அவங்க கிட்ட நான் இந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரரை ஃபுல்லா செக் பண்ணிட்டு அவர்கிட்ட போன் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு போலீஸ் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துதான் என்னோட போனை திருடினாங்க, இவனையும் செக் பண்ணுங்கன்னு சொல்றா. போலீஸ் அவனை செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவங்க கிட்ட போன் இல்ல. போலீஸ் அந்த பொண்ணு கிட்ட உங்களோட போன் இவங்க கிட்ட இல்ல, உங்க போன் வீட்ல இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்கன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அந்த போலீஸ் கிட்ட இல்ல இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட போனை திருடினாங்க, எனக்கு நல்லா தெரியும்னு சொல்றா. போலீஸ் அந்த பொண்ணு சொல்றதை நம்பாம அங்க இருந்து போயிடுறாங்க.
அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட அந்த போன் எங்கன்னு கேக்குறான். அவனோட ஃப்ரெண்ட் அவன்கிட்ட அவனோட கால்ல இருக்க ஷூவை காமிக்கிறான். அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் ஒண்ணுமே புரியாம அவனோட ஷூக்கு என்னாச்சுன்னு கேக்குறான். அந்த போனை எடுத்து வச்சிருக்கவன் அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட நான் இந்த ஷூக்குள்ள தான் அந்த போனை ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த போனை எடுத்து காட்டுறான். அந்த பஞ்சு மிட்டாய் கடைக்காரன் அவனோட ஃப்ரெண்டை உனக்கு உடம்பு ஃபுல்லா அறிவு இருக்குடான்னு சொல்லிட்டு அவனை பாராட்டுறான். அப்ப கரெக்டா அந்த கிளீன் பண்றவர் அங்க வராரு. அவர் மறுபடியும் அந்த குப்பையெல்லாம் செதறி இருக்கிறத பார்த்துட்டு அவன் மேல கோவப்பட்டு அவனை அடிக்க போறாரு. அந்த போனை திருடின ரெண்டு பேரும் அங்க இருந்து அவனை பார்த்து பயந்துட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிடுறாங்க. உங்கள யாருக்கெல்லாம் பஞ்சு மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.